வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம ஜெனரல் டாபிக்க பத்தி தான் பெருமளவு வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இடையில பார்த்தீங்கன்னா, சில பங்குகள் பற்றியான அப்டேட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒன் பை ஒன்னா பார்ப்போம். முதல்ல நம்ம பங்குகள் பற்றியான அப்டேட்ட பார்த்துட்டு, ஜெனரல் டாபிக்க நம்ம இறுதியில் வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்டேட்னா, மகேந்திரா நிறுவனத்துக்கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட் தான். ஸோ நேத்தே பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். ஒரு 2 பங்குகள், அதாவது மகேந்திரா அண்ட் இந்த ஓலா, இந்த 2 நிறுவனங்கள் கிட்ட இருந்து அப்டேட் இருக்கு அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணோம். ஸோ அதோட அப்டேட் நேத்தோட ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் மகேந்திரா கிட்ட இருந்து வந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா, 4 புது கான்செப்ட் மாடல்ஸ பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ அன்வீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்னும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரகமா இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா, அந்த புகைப்படமா வந்து இருக்கு. ஸோ இந்த 4 மாடல பார்த்தீங்கன்னா, 27ல மகேந்திரா நிறுவனம் வந்து லான்ச் பண்ண போறதா அப்டேட் வந்து குடுத்திருக்காங்க. ஸோ இது 4மே பார்த்தீங்கன்னா, புதுசா உருவான பிளாட்ஃபார்ம்ல பில்ட் பண்ணக்கூடிய வெஹிக்கிளா இருக்கும் அப்படிங்கிற அப்டேட் மகேந்திரா நிறுவனத்துக்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ 4மே பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்ல தான் இந்த வாகனத்த வந்து இறக்கியிருக்காங்க. பட் இந்த வாகனமெல்லாம் ஸோ ஈஸியா வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா, இத காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அப்படி இப்படின்னு அடிச்சு கொஞ்சம் டிங்கரிங் எல்லாம் பண்ணி, ஸோ ஓரளவு நல்ல மாடல்ஸ வந்து இறக்கியிருக்காங்க. இதில எந்த தவறும் இல்ல, என்ன பொறுத்தவரைக்கும். ஸோ நல்ல ஒரு கண்கவரும் மாடல்ஸ இவங்க குடுக்கணும். ஸோ நல்ல குவாலிட்டியில குடுத்தாலே போதுமான ஒண்ணு. அதே மாரி விலை ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதில முதலாவதா இருக்கக்கூடிய இந்த வாகனம், இப்போ நான் அந்த கர்சர் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா, ஒரு சப் 4 மீட்டர் இதில வரக்கூடிய ஒரு வண்டி. ஸோ இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா, நெக்ஸானுக்கு ஈக்குவலா தான் இருக்கும். ஸோ நெக்ஸான் கூட டைரக்ட்டா வந்து போட்டி போடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா, இப்போ வச்சிருக்காங்க. பட் இது பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்பவே நல்லா அட்ராக்டிவா இருக்கு. இன்னொன்னு பார்க்கும்போது மகேந்திரா தார் EV. So இதுதான் அந்த வண்டி. ஸோ இதையும் கொஞ்சம் மாத்தி ஒரு நல்ல ரகடான ஒரு லுக்ல விட்டுருக்காங்க. ஸோ இது குளோபல் பிளாட்ஃபார்மா இருக்கும் அப்படிங்கிற அப்டேட்டும் மகேந்திரா நிறுவனத்துக்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஆக மொத்தத்தில மகேந்திரா பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டத்த நோக்கி நகர்ந்து போறாங்க அப்படிங்கிறது நமக்கு கம்ப்ளீட்டா வந்து தெரியுது. குறிப்பா இந்த எஸ்யூவி ஸ்பேஸ்ல பொறுத்தவரைக்கும் மகேந்திரா டாப் பொசிஷன்ல தொடர்ந்து நீடிப்பாங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்பவே மகேந்திராவோட பங்கு விலை பார்க்கும்போது நல்ல ஒரு பீக்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. புது ஒரு உச்சத்த பார்த்தீங்கன்னா, மகேந்திரா நிறுவனத்தோட பங்கு பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் இது ஒரு காஸ்ட்லியான ஒரு பங்கு. ஸோ இது பக்கம் நம்ம போகிறது ரொம்ப ஆபத்துங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். மேபி நமக்கு ஃபியூச்சர்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அப்போ வந்து நம்ம பார்ப்போம். பட் இப்போ எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்ல. பட் என்ன நடக்குதுங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஓலா எலக்ட்ரிக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அவங்க வருஷா வருஷம் வைக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்ல நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, ஸோ இந்த S2 and S3 பற்றியான ஏதாச்சும் ஒரு பேச்சு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் இந்த S2 and S3 பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் ஓலா கிட்ட இருந்து வரல. மாறா பார்க்கும்போது இந்த டைமண்ட் ரெட் அப்படிங்கிற ஒரு பைக்கு, அடுத்தது ஓலா S1 Pro Sport அப்படிங்கிற ஒரு மாடல். இது பார்க்கும்போது பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை. லைட்டாக கொஞ்சம் வேலை பார்த்து அதே மாடல் தான் கொஞ்சம் வேலைத்தனத்தை பார்த்து புதுசாக வந்து இறக்கியிருக்காங்க. பட் இதோட பிரைஸ் பார்க்கும்போது மற்ற காம்படிட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது பெட்டரா இருக்கு, இவங்க குடுக்குற ஸ்பெக்ஸோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ ஏத்தர் கூட 450 கூட இத வந்து கம்பேர் பண்றாங்க. ஸோ அத விட நல்லா ஃபாஸ்ட்டா போகும். அத விட நல்ல ரேஞ்ச் கிடைக்கும். ஸோ அத விட பீக் பவர் வந்து இதில டபுள் டைம்ஸ் இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்காங்க. கூடவே அடாஸ் ஃபீச்சர் இன்னும் பல ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஓலா ஸ்கூட்டர்ல இருக்குங்கிற அப்டேட் இருக்கு. ஸோ இந்த லைவ் ஈவென்ட்ட நேத்து நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த லைவ் ஈவென்ட்ல என்ன நடந்ததுன்னா, ஸோ அதுவும் குறிப்பா நம்ம கமெண்ட்ஸோட அந்த லைவ் சேட்ட தான் வந்து நம்ம இந்த இடத்துல பேசணும். ஏன்னா, லைவ் சேட்ல 2டே 2 விதமான கமெண்ட்ஸ் தான் அதிகப்படியா வந்து பார்த்தேன். என்னென்னன்னா, ஒண்ணு பார்க்கும்போது ஓலா ஷேர் மண்டே மார்க்கெட்ல 30% வந்து அச்சீவ் பண்ணும் அப்படின்ட்டு பல பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் பார்க்கும்போது சர்வீஸ வந்து நீங்க கரெக்ட்டா குடுக்கணும். ஸோ சர்வீஸ் இஷ்யூ, சர்வீஸ் இஷ்யூ அப்படின்ட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட். இந்த 2டே கமெண்ட் தான் பெருமளவு பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. பட் சர்வீஸ இவங்க சரி பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஒரு சில ஷோரூம் ஏமாத்துறாங்க. ஒரு சில ஷோரூம் ஜென்யூனா வந்து பண்றாங்க. பட் ப்ராப்ளம் பார்க்கும்போது 90% கிட்ட ஒரு 75% வரைக்கும் அதிகமாவே வந்து இருக்கு. சர்வீஸ் ரிலேட்டட் இஷ்யூ. இத ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா, ஓலா அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷன ரீச் பண்ணுவாங்கங்கிறது என்னோட கருத்தா இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம குளோபல் ஸ்டாக் 2 ஸ்டாக்க பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணு இன்டெல். நேத்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வீடியோல இன்டெல பத்தி நம்ம பேசியிருந்தோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா, வாய்ஸ்ல வந்து கொஞ்சம் எக்கோ கேட்டிருந்தது. அது கொஞ்சம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நெனைக்கிறேன். பட் கொஞ்சம் எக்கோ கேட்டு அத கேட்கறதுக்கே உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்திருக்கும். ஸோ மன்னிக்கவும், அது எப்படி மிஸ் இதாச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. நானும் பார்த்தீங்கன்னா, அத கவனிக்காம தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன நேத்து வந்து அப்டேட் பண்ணேன்னா, ஸோ இன்டெல்ல வந்து ஒரு $25 ரீச் பண்ணும்போது, நான் வந்து பார்ஷியலா வந்து எக்ஸிட் ஆவேன். ஏன்னா ஒவ்வொரு டிப்லயும் கொஞ்சம் அதிகமா வாங்கி பொசிஷன் பெருசா பில்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அத வந்து நேத்து பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஸோ 50% இன்டெல்ல என்னுடைய ஒரு ஹோல்டிங்ஸ வந்து நான் குறைச்சிருக்கேன். ஸோ ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் அப்படின்னே சொல்லலாம். ஒரு 25% ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த இன்டெல்ல வந்து இந்த $25 குடுத்தனால அது கிடைச்சது. பேலன்ஸ் 50% ஸ்டேக்க வச்சிருக்கேன். ஸோ என்ன ரீசன்னால இன்டெல் வந்து ஒரு ஏற்றத்த குடுத்துட்டு இருக்குன்னா, ஸோ அதையும் நம்ம நேத்தே டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இப்போ இந்த அமெரிக்கன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இன்டெல் நிறுவனத்தில முதலீடு பண்ண போறாங்க. ஸ்டேக்க வாங்க போறதா ஒரு அப்டேட், ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. இது இன்டெலோட பங்க நேத்தோட டேல பூஸ்ட் பண்ணுச்சு. ஒரு 6.5% வரைக்கான ஒரு ஏற்றமெல்லாம் ஏற்பட்டது. $25க்கு மேலான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா, இன்டெல்ல இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல ஒரு 3% வரைக்கான ஏற்றத்த குடுத்து நேத்து க்ளோஸ் ஆயிருக்கு. மேபி திரும்ப கூட கீழ வரலாம். இப்போதைக்கு இன்டெலோட ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுறதுக்கான சான்சஸ் இல்ல. மேபி இதுக்கப்புறம் நான் வித்ததுக்கப்புறம் கூட வந்து மேல ஏறலாம். பட் 50% பொசிஷன் பார்த்தீங்கன்னா, இன்டெல்ல ஸ்டில் என்கிட்ட இருக்கு. மேபி திரும்ப ஒரு $20க்கு கீழ வரும்போது, அத வந்து யுட்டிலைஸ் பண்றதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ இது இன்டெல்ல நான் பண்ண ஒரு விஷயம். இத நேத்தே நான் ஷேர் பண்ணியிருந்தேன் மார்க்கெட் ஓப்பன் ஆகறதுக்கு முன்னாடி. ஸோ இப்பவும் பார்த்தீங்கன்னா, அத உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ ஃபர்தரா ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்தாலும் கண்டிப்பா அதையும் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்றேன். So next United health care பற்றியான அப்டேட்டு. ஸோ யுனைடெட் health care பார்த்தீங்கன்னா, நேத்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அதனால பங்கோட விலையும் நேத்தோட டேல ஒரு 12லிருந்து 14% வரைக்கான ஒரு ஏற்றத்தெல்லாம் கொடுத்தது. என்ன செய்தினா, வாரன் பஃபட் ஒரு $1.5 பில்லியன் அளவுக்கான முதலீடா யுனைடெட் ஹெல்த் கேர்ல பண்ணியிருக்காங்க. ஸோ மில்லியன் கணக்கில் ஷேர்ஸை பார்த்தீங்கன்னா இந்த யுனைடெட் ஹெல்த் கேர்ல வந்து வாரன் பஃபட் வாங்கினது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதனால இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஒரு கான்ஃபிடென்ஸையும் பார்த்தீங்கன்னா மற்ற இன்வெஸ்டர்ஸ்க்கு இது மேலே ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பங்கோட ஏற்றத்தோட ஒரு புரிதலாக நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த யுனைடெட் ஹெல்த் கேர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சரிச்ச ஒரு பங்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. சில சிக்கல்கள் எல்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் கம்ப்ளீட்டாக இந்த ஸ்டாக்கை நாம் டிஸ்கஸ் பண்ணதில்லை. ஸோ இந்த யுனைடெட் ஹெல்த் கேர் பார்த்தீங்கன்னா யூஎஸை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பிளேயராக இருக்காங்க. முக்கியமான மொதல் நிறுவனமாகவும் இந்த யுனைடெட் ஹெல்த் கேர் இருக்காங்க. பட் இப்போ இவங்க மேலே சில பல பிரச்சனைகள் எல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது டினைல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணாத டினைட் பண்ணுற ரேட் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. இதனால இந்த பாலிசி எடுத்தவங்களாம் ரொம்பவே வந்து கவலைப்படுறாங்க. பல கம்ப்ளைண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த யுனைடெட் ஹெல்த் மேலே வந்து அவங்க வச்சிருக்காங்க. ரெண்டாவது இந்த மெடிக்கேர் அட்வான்டேஜ் ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ இதில் வந்து ஓவர் பில் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலாக ஆகிற காஸ்ட்டை விட இவங்க ஓவர் பில் பண்ணி ஸோ இன்னும் பணத்தை வந்து பெரிய அளவுக்கு வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் கேர் காஸ்ட்டையும் வந்து இவங்க தொடர்ந்து வந்து உயர்த்திட்டே இருக்காங்க. இவங்களால தான் யூஎஸ்ல ஹெல்த் கேர் காஸ்ட்டே தொடர்ந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நர்சிங் ஹோமுக்கு சீக்கிரட்டாக வந்து பேமெண்ட்ஸும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா ஸோ ஹாஸ்பிட்டல் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் எதுவும் பண்ணாமல் நர்சிங் ஹோம்லேயே வச்சு பார்க்கறதுக்காக. ஸோ இதை வந்து இந்த யுனைடெட் ஹெல்த் கேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து இருக்கு. ஸோ இதனால யுனைடெட் ஹெல்த் கேர் பெரிய அளவுக்கு ஒரு சரிவையும் வந்து சந்திச்சிருக்கு. பட் இது ஒரு முக்கிய ஒரு நிறுவனம். இப்போதைக்கு ஒரு பிரச்சனை போயிருந்தாலும் ஸோ இதெல்லாம் சால்வ் ஆகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் யூஎஸ் மார்க்கெட்டில் ரொம்ப ரிஸ்க்குங்கிறது இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை திடீர்னு சால்வ் ஆகலைன்னா ஸோ இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு சரிவை கூட சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. இன்னுமே வந்து இது வந்து நான் இப்போ உங்க கூட டிஸ்கஸ் பண்ணது மேலோட்டமாக தான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து கம்ப்ளீட்டான ஒரு அனாலிசிஸ் எல்லாம் பண்ணணும்னா ரொம்பவே வந்து டைம் ஆகும். ஏன்னா ஒரு இந்த பங்கோட விலையே $300 கிட்ட இருக்கு. ஸோ நமக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான ஒரு பிஸ்னஸ், ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ், இந்த ப்ராப்ளம்ல எப்படி ரெக்டிஃபை ஆகுங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம இந்த இடத்துல முதலீடு பண்ண முடியாது. இந்த கம்ப்ளீட்டான புரிதலை ஏற்படுத்துறதுக்கு நம்ம ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுனா மட்டும்தான் நம்மளால இந்த இடத்துல ஒரு புரிதலோட முதலீடு பண்ண முடியும். ஸோ அதனால இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் பாஸ் தான் பண்ணுவேனே தவிர முதலீடு பண்ணுறதுக்கு நான் யோசிப்பேன். பஃபட் மேபி இதில் ஏதாச்சும் ஒரு வேல்யூ வந்து பார்த்துருக்கலாம், அவர் வந்து முதலீடு பண்ணியிருக்கலாம். ஸோ பஃபட் பண்ணுறது எல்லாமே நம்மளால் பண்ண முடியாது. மேபி அவருக்கு நஷ்டமானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நமக்கு அப்படி இல்லை. ஸோ அதே மாதிரி அவர் பண்ணுறது எல்லாருமே பண்ணுறாங்களா, ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய பீப்புளே பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லை. ஸோ பஃபட் பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வந்து அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை சுத்தமாக வேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். ஆனால் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம நாட்டில் எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். தினமும் பார்த்தீங்கன்னா கோல்டை பற்றி பேசிகிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க.
ஆனா கோல்டு முக்கியமும் கூட. பட் கோல்ட வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டோட ரிலேட் பண்ணலாமான்னு கேட்டா இல்ல. கோல்டு கண்டிப்பா நம்ம வீட்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ இத வந்து காலகாலமா நமக்கு சொல்லிக் குடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஊர்ல பழமொழி இருக்கு. மண்ணுலயும், பொண்ணுலயும் போட்ட காசு வீணாகாதுன்ட்டு. இது 2மே வந்து முக்கியம். பட் இப்போ கோல்டு வாங்கலாம். பட் நிலம் வாங்கக்கூடாதுன்னு இருக்கு. பட் நிலமும் நமக்கு ரொம்ப முக்கியம். எதுவுமே இல்லைனாலும் நம்ம வீட்ல கால மேல கால போட்டுட்டு நம்மளால படுத்துட்டு நிம்மதியா இருக்க முடியும். ஸோ நிலம் ரொம்ப முக்கியம். அது கூடவே தங்கமும் முக்கியம். ஸோ அதனால இது 2மே பார்த்தீங்கன்னா, நமக்கு அத்தியாவசியமா இருக்கக்கூடிய ஒரு சொத்தா நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம பணத்த பெருமளவுக்கு வந்து பெருக்கணும் அப்படின்னா, ஸோ டெஃபினட்டா ஸ்டாக் மார்க்கெட் ஒரு முக்கிய ஒரு டூலா தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 6, 7 வருஷமா பார்த்தீங்கன்னா, அதுக்கும் மேல ஒரு 8 வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல நான் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கேன். பட் புரிதல் அப்படிங்கிறது தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ அப்படியே மெச்சூரிட்டி அப்படிங்கிறது எனக்கும் ஸ்டாக் மார்க்கெட்ல கடந்த ஒரு 3 வருஷமா வந்து கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கு அப்படின்னு தான் நான் வந்து ஃபீல் பண்றேன். ஸோ ஸ்டார்ட்டிங்ல எல்லாரும் பண்ண தப்பு நானும் பண்ணியிருக்கேன். ஆப்ஷன் ட்ரேட் பண்ணியிருக்கேன், இன்ட்ராடே பண்ணியிருக்கேன், ஃபியூச்சர் பண்ணியிருக்கேன். ஸோ பென்னி ஸ்டாக் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி பல தவறுகள வந்து பண்ணியிருக்கேன். ஸோ தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்ட ஒரு பாடத்தினால இந்த தவறுகள திரும்ப நான் பண்ணாம தப்பிச்சும் இருந்திருக்கேன். என் கூட பல பேர் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து பண்ணி பெரிய ஒரு நஷ்டத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம கையில தான் இருக்கு. ஸோ இது சூட் ஆகுமா, சூட் ஆகாதா அப்படிங்கிறத ஆரம்பத்திலே கண்டறியறதுக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நோயா இருந்தாலும் சரி, ஆரம்பத்திலேயே நம்ம வந்து கண்டறிஞ்சிட்டோம்னா, டெஃபினட்டா அதிலிருந்து நம்மளால க்யூர் ஆக முடியும். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ பட்டு தான் வந்து புரிய முடியும். படாம எதையும் வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஸோ பட்டு புரிதல்ல எந்த ஒரு தவறும் இல்ல. ஆரம்ப கட்ட முதலீட்டாளரா இருந்தீங்கன்னா, ஸோ கொஞ்சம் வந்து பட்டு புரிஞ்சுதுன்னா அதில எந்த ஒரு தவறும் இல்ல. லாஸ் வந்து கண்டிப்பா நம்ம பண்ணுவோம். பட் எதனால லாஸ் ஆயிருக்கு? ஸோ அந்த லாஸ எப்படி ரெக்டிஃபை பண்ணணுங்கிற ஒரு கம்ப்ளீட் ஒர்க். நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்க வந்து இந்த இடத்துல குடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கான ஒரு சக்சஸ் ரேஷியோ உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஸோ இப்போ என்ன விஷயத்த நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, நேரடியான ஸ்டாக் இன்வெஸ்ட்மென்ட்ல ஸோ நம்மளால வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ டைரக்ட்டா நம்ம பங்குகள்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும்னா, ஸோ சிப் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. ஸோ சிப் வந்து எந்த இடத்துல பண்ணணும், எந்த இடத்துல பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முறையும் வந்து இருக்கு. ஸோ சிப் வந்து நம்ம ஒரு லார்ஜ் கேப்ல பண்ணலாம். ஸோ ஒரு லார்ஜ் கேப் வந்து படுத்தே கிடக்குது. ஸோ பெருசா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல அப்படிங்கிற பட்சத்தில நம்ம அந்த இடத்துல வந்து சிப் பண்ணலாம். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஐடிசி எடுத்துக்கலாம். 2வது ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துலலாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு மல்டி பேக்கர் ரிட்டர்ன்லாம் வந்து நம்ம இந்த இடத்துல எதிர்பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஃப்டியா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோக்கு இது குடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஸோ ஐடிசியா இருக்கட்டும், ஹெச்டிஎஃப்சியா இருக்கட்டும், இது நம்ம போர்ட்ஃபோலியோல ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தும். பட் மாறா நம்ம சின்ன சின்ன பங்குகள், கொஞ்சம் ரிஸ்க் இருக்கக்கூடிய பங்குகள், ஸோ செக்டார் வைஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பங்குகள தொடர்ந்து நம்ம எந்த விலையினாலும் வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கணும்னா, கண்டிப்பா அந்த ரிஸ்க்ல நம்ம மாற்றத்துக்கான சான்சஸ் ரொம்ப வந்து அதிகமா இருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம பலமுறை வந்து சின்ன பங்குகள வந்து எந்த விலையிலயும் சிப் பண்ணாதீங்க, சிப் பண்ணாதீங்க அப்படின்னு நான் தொடர்ந்து டிஸ்கஸ் பண்றேன். ஸோ இந்த மாதிரியான பங்குகள நம்மளால அடிபட்ட விலைக்கு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப சாத்தியமற்ற ஒரு செயல். அதுக்கு ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட செய்தி வந்தா மட்டும் தான் இந்த மாரி பங்குகள நம்ம பாட்டம்ல வந்து புடிக்க முடியுமே தவிர, மற்ற நேரத்தில புடிக்க முடியாது. ஸோ இப்போ ஒரு அருமையான ஒரு சிப் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஐடிசில இருக்கு. ஸோ இந்த மாதிரியான இடத்துல சிப் பண்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஏற்படாது. ஸோ இதுக்கு முன்னாடி 200 கிட்ட ஒரு சிப் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஸோ ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா, ஒரு டபுள் the return வந்து நமக்கு இந்த பங்கு வந்து குடுக்குது. அட்லீஸ்ட் ஒரு 3 வருஷத்துக்கு ஒருக்கா டபுள் the return குடுக்குதுனாலும், நம்ம போர்ட்ஃபோலியோல ஹெல்த்தியான ஒரு ரிட்டர்ன் உருவாக்கி குடுக்கும். அது போக மாறா சில இடத்துல வந்து நம்ம ரிஸ்க்கும் எடுக்கணும். ஒரு 60% வந்து ஒரு சேஃப்டியான போர்ட்ஃபோலியோவ நோக்கி போறோம் அப்படின்னா, ஸோ ஒரு 20% ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது, இருக்கிற வயச பொறுத்து. ஸோ அதத்தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் பல இடத்துல வந்து ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அந்த ரிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ பீக்ல இருக்கக்கூடிய பங்குகள வாங்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு முதற்கட்ட ரூல். ஸோ அந்த ரூல நான் என்னைக்குமே வந்து பிரேக் பண்ண மாட்டேன். ஸோ அந்த ரூல பிரேக் பண்ணுனா கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய விலைய குடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு கிளீனா வந்து தெரியும். ஸோ அதனால பீக்ல வந்து சிப் பண்றது, பாட்டம்லயும் சிப் பண்ற ஒரு முறை பார்த்தீங்கன்னா, எனக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு முறை. இந்த முறைய நம்ம ஃபாலோ பண்ணுனா, பெரிய ஒரு ரிட்டர்ன டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்ட்மென்ட்ல நம்மளால பார்க்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல், இவ்வளோ நாள் எக்ஸ்பீரியன்ஸ்ல. ஸோ நீங்களும் வந்து கொஞ்சம் வருடங்கள் ஆகும்போது அந்த புரிதல் உங்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாரி பண்றவங்க என்ன பண்ணலாம்? நான் வந்து சிப்பு தாங்க பண்றேன். அதான் எனக்கு பிடிக்கும். அதில தான் நல்ல ரிட்டர்ன் பார்க்க முடியும்னா, மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் போறது ஒரு பெட்டரான ஒரு ஐடியாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அந்த இடத்துல பெரிய ஒரு ரிஸ்க் எல்லாம் நமக்கு வந்து ஏற்படாது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ இப்போ கோல்கேட் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நான் ரீசென்ட்டா எடுத்த ரிஸ்க்கு. ஸோ இது எதுவுமே பார்த்தீங்கன்னா, இந்த பங்குகள் எல்லாம் நான் லாங் டெர்ம்க்கு வந்து கன்சிடர் பண்ணல. அதே மாரி உங்க யாரையுமே வந்து கன்சிடர் பண்ணவும் நான் சொல்லல. ஸோ இந்த பங்கு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டா போட்ட வீடியோல ஒரு நண்பர் என்னோட லிஸ்ட் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கு இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா, இந்த பங்குகள்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது இப்போ நான் ரீசென்ட்டா டிஸ்கஸ் பண்ண கோல்கேட்டா இருக்கட்டும், இல்ல ஜோதி லேபா இருக்கட்டும், ஏசிசியா இருக்கட்டும், இது எதுவுமே பார்த்தீங்கன்னா ஜிஎன்எஃப்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் எதையுமே லாங் டெர்ம்க்கு ஃபோக்கஸ் பண்ண பங்குகளே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு மிட் டெர்ம்க்கு ஃபோக்கஸ் பண்ண பங்குகள். ஸோ அதனால லாங் டெர்ம் அப்படின்னா நான் ரீசென்ட்டா புடிச்சதே டிசிஎஸ் மட்டும் தான். நல்ல அருமையான ஒரு விலைக்கு வந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, என்னால ரிஸ்க் எடுக்க முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் வந்து தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, டெஃபினட்டா வந்து புரிஞ்சுக்குவீங்க. ஸோ HDFC பேங்க்ல நம்ம சிப் வந்து பண்ணோம். ஸோ HDFC bank பல பேருக்கு வந்து தெரியும். 23லேருந்து வந்து நம்ம சிப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ பார்க்கும்போது ஒரு நல்ல சைட்வே, மிகப்பெரிய ஒரு சைட்வே. அப்போ பலமுறை இத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இப்போ நம்ம பேசாம கைய கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். போர்ட்ஃபோலியோல இது ஓரளவு நல்ல பெர்ஃபார்மன்ஸ குடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கா இருக்கு. மாறா நான் கொண்டு போய் வேற ஏதாச்சும் ஒரு பேங்க்ல வந்து போட்டிருந்தேன்னா, கண்டிப்பா அந்த இடத்துல எனக்கு ரிஸ்க்க வந்து கூடவே வந்து செய்யும். இன்னும் சின்ன சின்ன பேங்க் உதாரணத்துக்கு ஸோ இந்த சவுத் இந்தியன் பேங்க்லாம் பெரிய அளவுக்கு வந்து மல்டி பேக்கர் ஆகும் அப்படின்ட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. பட் இங்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க் இருக்குங்கிறத யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பெருமளவு பல யூடியூப் சேனலில் ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பேங்க்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஃபியூச்சரில் மல்டி பேக்கராக கொடுக்கும். ஏன்னா இதோட விலை வெறும் 29 ரூபா, 30 ரூபா கிட்ட தான் இருக்குது. ஸோ இதில் அந்த பொட்டன்ஷியல் இருக்குது 300 ரூபா ஆகிறதுக்கு. 300 ரூபா ஆச்சுன்னா 10 மடங்கு ரிட்டர்ன், மல்டி பேக்கர் ரிட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிறத, நடந்ததுன்னா சந்தோஷம், நீங்கள் நல்லா இருங்க, எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடக்காத. ஸோ லார்ஜ் கேப் பங்குகளுக்கு என்ன ஒரு ப்ரெஷர் பிரச்சனை இருக்கும், அதே பிரச்சனை இந்த பங்குகளுக்கும் இருக்குது. ஸோ இது எல்லாரும் சீப் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ இந்த புக் வேல்யூ அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு, பட் இந்த புக் வேல்யூ எதுக்கும் ஆகாது அப்படிங்கிறத பலமுறை சொல்லியிருக்கேன். இது மாற்றத்துக்கு உரியது. புக் வேல்யூவை ஒரு க்ரைட்டீரியாவாக எடுத்துக்கலாமே தவிர முழுவதும் புக் வேல்யூவை சார்ந்து முதலீடு பண்ணுவது ரொம்ப வந்து தவறான ஒரு செயல் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு opinion. So IndusInd bank book value என்ன ஆச்சு அப்படிங்கிறத பலரும் பார்த்துருப்பீங்க. இதில் இன்னொரு ஒரு பங்கு இருக்குது, அதை பற்றி நம்ம நாளைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஈக்குவலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப வந்து சீப்பாக இருந்தது, பட் இப்போ ஈக்குவலாக இருக்குது. ஸோ பெரிய சீப் அப்படின்ட்டு நம்மளால் இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த ஒரே ஒரு இந்த புக் வேல்யூங்கிற ஒரு க்ரைட்டீரியாவை மட்டும் நம்ம பிடிச்சிட்டு முதலீடு பண்ணணும்னா ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறத டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதை புரிஞ்சுட்டு எந்த இடத்துல நல்ல க்ரோத் இருக்கும், ஸோ எந்த இடத்துல ஒரு சேஃப்டி இருக்குங்கிறத நோக்கி போங்க. மேபி இதெல்லாம் ஒரு short term. IndusInd bank also நான் பார்த்தீங்கன்னா ஒரு மிட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு. ரீசெண்டாக கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ரேஞ்ச் 900 வந்ததுன்னா கொடுத்துடலான்னு பார்த்தானா, ஸோ இந்த இண்டஸ்இண்ட் பேங்க் நான் என்னைக்கு வந்து வாயை திறந்தனோ அன்றைக்கே விளங்காமல் போயிருச்சு. ஸோ அன்னிலேருந்து கீழே இறங்குனது ஆல்மோஸ்ட் ஒரு 870 ரூபா கிட்ட இருக்கும்போது இதை நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது 770 ரூபா கிட்ட இருந்து வந்துருச்சு. ஸோ இந்த புக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிருச்சு. மேபி இந்த பங்கு திரும்ப கூட ஒரு 600 போகலாம். அப்படி போச்சுன்னா அந்த இடத்துல திரும்ப பொசிஷன் நான் பில்ட் பண்ணுவேன். இது ஒரு பெரிய பேங்க்கு. ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு அந்த நிறுவனத்தோட ப்ரொமோட்டர் இருக்காங்க. ஸோ பணத்தை மேற்கொண்டு முதலீடு பண்ணுறதுக்கான சக்தி அவங்க கிட்ட இருக்குது. அதனால இந்த இடத்துல நான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். இது ஒன்றே ஒன்று தான் ரீசன். அதுவும் வந்து திரும்ப டிப் ஏற்பட்டால் தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். மேபி திரும்ப ஒரு 900 கிட்ட போச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கை நான் பண்ணுவேங்கிறத திரும்ப இந்த இடத்துல அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறேன். ஸோ இதில் ஒரு படிப்பினை என்னென்னா, புக் வேல்யூ மட்டும் பார்த்து மல்டிபேக்கர் ஆகும்னு சொல்லிட்டு முதலீடு பண்ணாதீங்க. ஸோ புக் வேல்யூ மாற்றத்துக்குரியது அப்படிங்கிறதான் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பஃபட் இல்லை. ஸோ பஃபட் பார்த்தீங்கன்னா ஆயில் ரிலேட்டட் கம்பெனிஸ்லலாம் முதலீடு பண்ணியிருக்காங்க பெரிய அளவுக்கு. ஆக்சிடென்டலில் வந்து பெருசாக முதலீடு பண்ணியிருக்காங்க. பட் இந்த இடத்துல பெட்ரோல் இருந்தால் போயிடும், அடுத்தது ஃபியூச்சர் ஈவி தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. பட் பெட்ரோல் போகாது அப்படிங்கிறத நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஸோ இந்த ஆயில் ETF நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரிலையன்ஸ் என்கிட்ட இருக்கு. அதே மாரி அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்த கட்டமா ஓஎன்ஜிசி எல்லாம் மேபி கீழ வந்ததுன்னா பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலயும் இருக்கும். ஸோ இன்னொரு 10லேருந்து 15 வருஷத்துக்கு மேல ஆயிலோட தேவை இருந்துட்டு தான் இருக்கும். அது உடனே வந்து போயிராது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். பட் இப்போதைக்கு ஈவி வந்து அத முடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னா, ஸோ பஃபட் எதுக்கு போய் அந்த இடத்துல கஷ்டப்பட்டு பில்லியன் கணக்குல முதலீடு பண்றாங்கங்கிற ஒரு கேள்வியும் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ நமக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிய ஃபைண்ட் பண்ணி பக்காவா முதலீடு பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. பெரிய அளவுக்கான ஒரு டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நடந்திருக்கு. இது கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு ஜெனரல் டாபிக்கா தான் வந்து இருந்திருக்கும். ஸோ ஒரு புரிதலையும் வந்து ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் என்னென்ன பண்றேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டெஃபினட்டா இது பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கேள்விகள வந்து கேளுங்க. ஸோ உங்க கேள்விக்கு ஏற்ற மாரி நான் எப்படி வந்து வீடியோவ பிரசன்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பிரசன்ட் பண்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ட்ரை பண்றேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பை மக்களே.